தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
தலைநகர் டெல்லியின் அடையாளங்களில் ஒன்றான வரலாற்று சிறப்புமிக்க ஜவஹர்லால் நேரு ஸ்டேடியம் விரைவில் முழுமையாக இடிக்கப்பட உள்ளது. அதற்கு பதிலாக அனைத்து முக்கிய விளையாட்டுகளையும் உள்ளடக்கிய ஒரு பிரம்மாண்டமான விளையாட்டு நகரம் உருவாக்கப்பட உள்ளது என்று மத்திய விளையாட்டுத்துறை வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. விளையாட்டு அமைச்சகத்தின் இந்த திட்டம் தற்போது ஒரு முன்மொழிவாகவே உள்ளது. எனினும் இதை நிறைவேற்றுவதில் அமைச்சகம் தீவிரமாக உள்ளது. ஸ்டேடியம் அமைந்துள்ள 102 ஏக்கர் பரப்பளவு இப்போது முழுமையான அளவில் பயன்படுத்தப்படவில்லை. புதிய விளையாட்டு நகரம் மூலம் இந்த இடத்தை முழுமையாக பயன்படுத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இந்த விளையாட்டு நகரத்தில் அனைத்து பெரிய விளையாட்டு பிரிவுகளுக்கான போட்டி நடத்தும் வசதிகள், பயிற்சி மையங்கள், தடகள வீரர்கள் தங்குவதற்கான விடுதி வசதிகள் மற்றும் பொழுதுபோக்கு அரங்குகள் உள்ளிட்ட அனைத்து அம்சங்களும் இருக்கும். இந்த திட்டம் நடைமுறைக்கு வரும்போது ஸ்டேடியத்திற்குள் இயங்கி வரும் தேசிய ஊக்கமருந்து தடுப்பு நிறுவனம், தேசிய ஊக்கமருந்து சோதனை ஆய்வகம், வருமான வரித்துறை அலுவலகம், அரசின் முக்கிய திட்டமான கேலோ இந்தியா திட்டம் அலுவலகம் மற்றும் இந்த மைதானத்தின் உரிமையாளரான இந்திய விளையாட்டு ஆணையத்தின் தலைமை அலுவலகம் ஆகியவை வேறு இடங்களுக்கு மாற்றப்பட உள்ளது. இந்த பிரம்மாண்ட திட்டத்தை வடிவமைப்பதற்காக கத்தார் மற்றும் ஆஸ்திரேலியாவில் உள்ள விளையாட்டு நகரங்களின் உத்திகள் குறித்து அமைச்சகம் ஆய்வு செய்து வருகிறது. சமீபத்தில் கத்தார் சென்ற மத்திய விளையாட்டுத்துறை அமைச்சர் மன்சுக் மாண்டவியா அங்குள்ள ஸ்போர்ட்ஸ் சிட்டியை பார்வையிட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. குஜராத்தின் அகமதாபாத்தில் உள்ள சர்தார் வல்லபாய் பட்டேல் விளையாட்டு வளாகத்தைப் போலவே டெல்லியில் ஜவஹர்லால் நேரு ஸ்டேடியம் திட்டமும் பெரிய அளவில் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பல அமைச்சர்களின் ஒத்துழைப்பு தேவைப்படும் இந்த திட்டத்தின் செலவு மற்றும் காலக்கெடு இன்னும் நிர்ணயிக்கப்படவில்லை. எனினும் தலைநகரின் விளையாட்டு உட்கட்டமைப்பை மறுவரையறை செய்யப்போகும் இந்த திட்டம் ஒரு புதிய சகாப்தத்தின் தொடக்கமாக அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.